ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடிகை எந்த விதத்துலையும் வந்து தனக்கு பிடிச்சமான பகுதியை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி வந்து கவர்ச்சியை காட்டலாம். ஸோ அந்த மாதிரி தன்னுடைய முன்னழகை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி கவர்ச்சி காட்டின மும்தாஜ், அதுக்கப்புறம் வந்து தொடை அழகை மட்டுமே கவர்ச்சி காட்டி ஃபேமஸான நடிகை ரம்பா, அப்புறம் வந்து இடை அழகு, கண் அழகு அப்படின்னு சொல்லி ஏன் கையை தூக்கி அங்கே க்ளீனாக வந்து வழிச்செடுத்து அதை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய ரசிகர்களும் இருக்காங்க. ஸோ அதையும் காட்டக்கூடிய கவர்ச்சி நடிகைகளும் இருக்காங்க. ஆனால் தன்னுடைய பின்னழகை மட்டுமே காட்டி இவ்வளோ ஃபேமஸ், இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு நடிகை அப்படின்னா அது வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த நடிகை ஹனி ரோஸ் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் தன்னுடைய பின்னழகு. ஸோ அதை மட்டுமே மையப்படுத்தி அவங்க நடிக்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும், அவங்க போகக்கூடிய ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், எங்கே போனாலுமே தன்னுடைய பின்னழகை வந்து எடுப்பாக மற்றவங்களுக்கு தெரியிற மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ ரீசெண்டாக அவர் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட் வந்து பின்னழகை கொஞ்சம் மறைச்சி தன்னுடைய முன்னழகு என்கிட்ட மற்ற இடமெல்லாம் இருக்குது கவர்ச்சி காட்டுறதுக்குன்னு சொல்லி உள்ளாடை எதுவும் போடாமல் தன்னுடைய முன்னழகை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஹேர் ஸ்டைலை பார்க்கும்போது ஒரு பிட்டு பட நடிகை மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கறதுக்காக அந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸும் தன்னுடைய முன்னழகு எடுப்பான முன்னழகும் அவருடைய அந்த அந்த முக எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து கொடுத்திருந்தாரு. ஸோ அதுவும் வந்து பயங்கர ரீச். ஸோ இந்த மாதிரி நம்ம எது பண்ணாலும் ரீச் ஆகுது அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து பணம் இப்போ கொட்டிக்கிட்டு இருக்கு. எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொமோஷன்ஸ், இவங்களை வச்சு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய அந்த நகை கடைகள், அப்புறம் வந்து ஜவுளி கடைகள், எந்த ஒரு கடை திறப்பு விழாக்கும் இவர் வந்து போயிடுறாரு. இவர் இல்லாத கடை திறப்பு விழாவே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவருடைய ப்ரெசன்ஸ் வந்து எல்லா இடத்துல இருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்து தன்னுடைய பின்னழகை ஃபோக்கஸ் பண்ணுவார். ஸோ ரீசெண்டாக போன இடத்துல ஒரு ரேம்ப் வாக் மாதிரி பண்ணியிருந்தாரு. அது வெறும் லெக்கின்ஸ் மட்டும் போட்டு, அதுவும் டைட்டான லெக்கின்ஸ் போட்டு என்னுடைய பெரிய பின்னழகை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் வெறும் உள்ளாடையோட ஒரு லெக்கின்ஸ் போட்டுட்டு வந்து காட்டியிருப்பாரு. ஸோ அது ரொம்ப ரீசெண்டாக இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஹனி ரோஸ் வந்து நாளுக்கு நாள் தன்னுடைய பின்னழகு கவர்ச்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய பின்னழகை பார்த்து நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹனி ரோஸ் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் அவங்களுடைய பேக் டிக்கியை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.